அகமக
இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து கூழ் ஊற்றிருக்காங்க.
எந்த குண்டான்ல கொட்டி ஆறு திரும்ப
அதாவது இது வந்து ஆடி மாதம் நாலாவது வாரம். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா மூணாவது வாரம் ஊற்றுவாங்க. மூணாவது வாரம் ஊற்றுறது தான் ரொம்ப சிறப்பு, ரொம்ப ஸ்பெஷலு. பட் மூணாவது வாரம் ஊற்ற முடியல. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா அமாவாசை, ஆடி அமாவாசை வந்துருச்சு.
இந்த கீரை இந்த கரண்டி.
ஸோ ஆடி அமாவாசை வரும்போது யூஸ்வலாக நம்ம நான்வெஜ்லாம் செய்வோம் இல்லைங்களா?
அகமக
ஸோ அமாவாசைக்கு நம்ம வெஜ்ஜு தான் ஃபுல்லாக.
எந்த குண்டான்ல கொட்டி ஆறு கரண்டி.
ஸோ அதனால் இந்த வாட்டி ஆடி நாலாவது வாரம் நம்ம ஊற்றியாச்சுங்க ஊ கூழ்.
திரும்ப
அம்மா வீட்டில் வருஷம் வருஷம் ஊற்றுவாங்க. அம்மா அக்காலாம் சேர்ந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஸோ பட் ஆனால் எனக்கு வந்து இந்த வாட்டி என்னால் கலந்துக்க முடியாத சுச்சுவேஷன்.
இந்த கீரை இந்த கரண்டி.
இங்கே வந்து மாமியார் வீட்டில் வந்து ஒரு கோயிலுக்கு போகிற ஒரு ஃபங்க்ஷன் வந்துட்டதால் எங்களால் கலந்துக்க முடியல.
ஏன்னா நில்லுங்க, அவளையும் கூப்பிட்டு உங்க வீட்டுக்காரர் போட்டோ பிடிங்க.
பட் எனக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் அது அந்த ஒரு சந்தோஷம், நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
டம்ளர்
அந்த பா நேரில் பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருந்தது. அந்த சந்தோஷத்தை உங்களுக்கும் நான் தரணும்னு நினச்சேன். ஸோ அதனால் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ யூஸ்வலாக இது எப்படி பண்ணுவாங்கன்னு
பாடு ஓம் சக்தி ஓம் சக்தி பாடு
டம்ளர் வச்சிருக்கீங்களாங்க?
பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை, அதாவது நம்ம எந்த வாரம் கூழ்
பாடு ஓம் சக்தி பாடு
ஆமா, கொடுத்துட்டாங்களா?
ஊற்றுறோமோ அது வந்து அந்த
டம்ளர்
பாடுங்க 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 ஆ பாடு பாடு பாடு
முதல் வெள்ளிக்கிழமை இருக்குங்க இல்லையா? ஸோ அந்த வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பூவாடைக்காரிக்கு அழகாக புது புடவை எடுத்து வச்சு பூவால் அலங்காரம் பண்ணி அவளுக்கு வந்து சக்கரை பொங்கல், வெண் வடை, பாயாசம், சாம்பார் அண்ட் பொரியல், அப்பளம், கூட்டு எல்லாம் செஞ்சு வாழலை போட்டு படையல் போட்டு முடிச்சிருவாங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு.
ஐகிரி நந்தினி நந்திதமேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே திரிவனவிந்த சிரோஷினி வாசினி விஸ்வஹாசன விஸ்வத்தே பகவரிவிந்த
அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய தவளை இல்லைன்னா அண்டால நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் போட்டு வச்சு அந்த தவளை அண்டால வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை அழகாக மாலை மாதிரி கட்டி ஃபுல்லாக அதை கட்டி விட்டுட்டு அதில் வந்து கேழ்வரகு போட்டு கரைச்சி வச்சுருவோங்க.
ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகவர்தினி சைலசுதே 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 ஐகிரி நந்தினி நந்திதமேதினி
அம்மா தாயே மாரியாத்தான்னு சொல்லிட்டு கரைச்சி வச்சுருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு
ஓம் சக்தி
விஸ்வவினோதினி நந்தனுதே
அதை எடுத்து ஈவினிங் டைமில் எடுத்து காசுவோங்க.
ஓம் சக்தி
நொய்யரிசி வச்சு இந்த
வனவிந்த
பராசக்தி
கேழ்வரகுல சனிக்கிழமை
சிரோஷினி வாசினி
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி
அன்னைக்கு காசி வச்சுருவோம். அது யூஸ்வலாக அம்மா தான் காசுவாங்க.
நந்தனுதே
அதுக்கப்புறம் நாங்கள் வளர்ந்ததுக்கப்புறம் நாங்களும்
பராசக்தி
பகவதிவிந்த
செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
ஓம் சக்தி பராசக்தி.
பட் அது கொஞ்சம் பயமாக தாங்க இருக்கும் செய்யறதுக்கு. ஏன்னா ரொம்ப பயபக்தியோடு செய்யணுங்க.
மோதிரதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகவர்த்தினி சைலசுதே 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 சைலசுதே.
ரொம்ப சுத்தமாக இருந்து நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக நல்ல பலன் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ சனிக்கிழமை அன்னைக்கு காசி வச்சுருவாங்க. ஸோ சண்டே அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வேப்பிலை மாவிலை தோரணம் ஃபுல்லாக கட்டிட்டு அம்மனை ஃபுல்லாக அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு பூவால் மாலை கட்டி பூவால் அலங்காரம் பண்ணிவிட்டு வேப்பிலை கட்டி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு
வேற என்ன பாட்டு தெரியும் பாடு. மாரியம்மா மாரியம்மா பாட்டு
சாமி சாம்பிராணி வேணாம், சாம்பிராணி வத்தி இருக்குது ஏற்றி.
எல்லா விளக்கும் வீட்டில் இருக்க எல்லா விளக்கு என்னென்ன விளக்கு இருக்கோ அழகாக எல்லாத்தையும் ஏற்றி வச்சு பிள்ளையாருக்கு ஒரு
வேற பாட்டு தெரியும்னா அம்மன் பாட்டு.
அது பட்டாம்பூச்சி இந்த கட்டு வந்து வைங்க விளக்கு
அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்க அம்மன் சிலை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இங்கே வச்சுருப்பாங்க.
சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே
அது க்ளோஸ்அப்பில் எடுக்கல ஜூம் பண்ணி. பட் அழகான ஒரு துர்க்கை அம்மன் சிலைங்க.
கணபதி
சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
யூஸ்வலாக வீட்டில் அம்மா வீட்டில் அக்கா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொலு வைப்பாங்க. ஸோ கொலு வச்சு மீன் வச்சது முதல்லேருந்து இந்த துர்க்கை அம்மன் நம்ம வீட்டில் இருக்காங்க.
நீ பாடு பாடு.
ஸோ ரொம்ப அழகாக இருப்பாங்க. நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் நான் ஷேர் பண்ணுற ஒரு நாள் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அழகாக அவங்கள வந்து வேப்பிலையால் அலங்காரம் பண்ணி மல்லிப்பூ மாலை போட்டிருக்காங்க. ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக அம்சமாக இருப்பாங்க.
ஸோ அவங்களுக்கு தான் ரொம்ப ஸ்பெஷல் ஆக்சுவலி துர்க்கை அம்மன், அங்காள பரமேஸ்வரி, பெரிய பாளையத்தம்மன், எல்லாருடைய அம்மனுடைய அரு அருளும் சமயபுரத்தா அருளும் வந்து கிடைக்கணும்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதம் கூழ் ஊற்றுறது ரொம்ப விசேஷங்க.
வா விஜய், நீ பண்ணு வா.
கண்டிப்பாக நம்ம அவங்கள கையெடுத்து கும்பிட்றோம் பார்த்திங்களா,
நீ பண்ணுமா, நீ
பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
அந்த பாக்கியம் கொடுத்ததுக்கே நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு
பண்ணு, நான் பண்றேன்.
ஓம் சாய்ராம்.
புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்றது தாங்க ஒரு ஐதீகம்.
பாளையத்த தாயே பராசக்தி, நீ ஏன் கொடுக்கறதை ஏத்து எல்லாம் நல்லதே நடக்கணும், நல்லபடியா நடக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஸோ இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல். வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் மோடில் இருக்குங்க. ரொம்ப கலகலப்பாக அவ்வளோ வேலைகள் இருக்கும். ஆனால் அந்த அவ் வேலைகளோட அலுப்பே தெரியாது.
கொஞ்சம் ஆயுச கொடுத்து நோய் நொடி இல்லாம எல்லாம் நல்லதே நடக்க நீயே அருள்.
அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வாழை இலையில உட்காந்து சாப்பிட்டுட்டு இந்த கூழை குடிச்சிட்டு லாஸ்ட்டு எண்ட் ஆஃப் the டேயில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா பயங்கர ஒரு ஹாப்பினஸ் ம மனசு ஃபுல்லாக நிறைவாக இருக்குங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பெரிய பாளையத்து தாயே, அங்காள பரமேஸ்வரி தாயே.
ஸோ அந்த அம்மனை வந்து நம்ம நல்லா எவ்வளோ குளிர் வைக்கிறோமோ அவ்வளோ நம்மளுடைய வாழ்க்கையும் வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம்.
ஓம் சாய்ராம் பெரியவரே. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே.
ஸோ அழகாக அலங்காரம் பண்ணியாச்சு. அம்பால துர்க்கை அம்மனை அலங்காரம் பண்ணி நம்மளுடைய மனசில் நம்ம என்னவா நினைக்கிறோமோ அதுவாகவே அவங்க வந்து காட்சி தருவாங்க.
ஓம் ஸ்ரீ மகா ஓம் சாய்ராம். அம்மா தாயே பராசக்தி, என் இல்லத்துக்கு வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணு.
நீ பெரிய பாளையத்தம்மா நீங்கள் நினச்சிங்கன்னா பெரிய பாளையத்தம்மாவை காட்சி தருவாங்க.
உனக்காக செய்த எந்த குறையா இருந்தாலும் பொறுத்து எங்களை மன்னித்து காத்தருள்மா.
சமயபுரத்தாலாக நினச்சிங்கன்னா சமயபுரத்தாலாக நான் காட்சி தருவாங்க. அங்காள பரமேஸ்வரியாக நினச்சிங்கன்னா அதே மாதிரி காட்சி தருவாங்க.
ஓம்
ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மன் நம்ம வீட்டில் அம்பாள் இருக்காங்க, அவங்களுக்கு உருவாக்குறோம்.
பண்ணுப்பா.
ஸோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு
ஆறுலே இல்லையா?
ஆய்
இப்போ
பாட்டு வாயத்தம்.
பண்ணுங்க பண்ணுங்க.
சனிக்கிழமை நைட்டு நம்ம கூழ் கடை காசிடுறோம் இல்லைங்களா.
இந்த பையன் எங்க வருது தெரியல சுந்தரன்.
ஸோ சண்டே அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, கட்டி கூழ் இருக்கும்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே
ஸோ கட்டி கூழ் வந்து கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் ஏன்னா வாழை இலையில வைக்கிறதுக்கு அண்ட் கொஞ்சம் தான்
வந்துருமா, இப்படி வந்து
கௌரி
அதை
பரவாயில்ல, ஏறி
நாராயணி
வச்சு நம்ம ஒன் வீக் கூட நம்ம
ஏறிட்டவா
நமோஸ்துதே.
சாப்பிடலாம். ஸோ தனியாக எடுத்து
பூஜை பண்ணுமா.
கௌரி நாராயணி நமோஸ்துதே.
வச்சுட்டு அண்ட் நம்ம வெளியில் வச்சு ஊற்றுறதுக்கு கொஞ்சம் கூழ் வந்து தனியாக வச்சுக்கணும். ஸோ இந்த கட்டி கூழ் வந்து பார்த்திங்கன்னா
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்தலில்லா
ஏங்க சுந்தருக்கு
வாழையில அஞ்சு இலை
மனம் தரும்
பண்ணி எங்க வருதுன்னு கேளு.
போட்டிருப்பாங்க பாருங்கள். இந்த நடு இலையில கட்டி கூழ் வைக்கணுங்க.
தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில்
சைடு இலையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா
வந்து கற்பூரம்
வஞ்சமில்லா எனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும்
சாதம் அண்ட் என்னென்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதம், பருப்பு, முருங்கைக்கீரை பொரியல், கோஸ்
டைமுக்கு பண்ணிட்டு ஆகணும்.
பூங்குழலால் கணம்
கடலப்பருப்பு கூட்டு,
மட்டும்
தரும் பூங்குழலால்
முட்டை அவிச்சு வச்சுருப்பாங்க, கறி
வேண்டிட்டு
அபிராமி கடை
தொக்கு, கருவாட்டு குழம்பு,
வேண்டிட்டு
கண்களே.
அதுக்கப்புறம் பொங்க சாதம்,
துணையும் குரு தெய்வம் உன் பெற்ற தாயும் குருவும் வணக்கம் பதி கொண்ட பேரும் பனை வளர்க்கும் கணையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குசம் கையில் அனைவரு திரிபுர சுந்தரி யாவர் அறிந்தனை.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கறி குழம்பு, மீன் குழம்பு, மீன் வறுத்து வச்சுருப்பாங்க. ஸோ இதுதான் யூஸ்வலாக. அண்ட் கூழுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டி கூழ் எடுத்து வச்சுட்டு மீதி கூழுக்கு கொஞ்சம் தயிரும் வெங்காயமும் நல்லா
ஜனம் பண்ணுமா, தட்டில் வச்சு கொடுக்குவா.
தத்துவமா தத்துவம் தத்துவமா
கரைச்சிட்டு நம்ம வெளியில் வச்சு, அதாவது அம்மனுக்கு பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் வெளியில் வச்சு, யூஸ்வலாக வந்து நம்ம எங்கே நம்ம எந்த இடத்துல நம்ம இருக்கோமோ அந்த
கற்பூரம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சொல்லு.
அடி
இடத்துல இருக்க கோயில், அம்மன் கோயிலில் எடுத்துகிட்டு போய் வச்சு ஊற்றுறது வழக்கம்.
முன்கை. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் வெளியில் வச்சுட்டு எல்லாருக்கும் நம்ம அன்னதானம் அன்னதானம் மாதிரி எல்லாருக்கும் கூழ் ஊற்றியாச்சுங்க. ரொம்ப திருப்தியாக இருக்கும்.
எடுக்குதா?
சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஆக்சுவலி இந்த பொங்க சாதம் வைக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முறம்,
தாயே
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
முறத்தில் அழகாக மஞ்சள் பூசி, அதெல்லாம் ஆக்சுவலி இது கவர் பண்ணலை, இருந்தாலும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மஞ்சள் அழகாக பூசி குங்குமம் பொட்டு வச்சு அதை ஃபுல்லாக வேப்பிலையை தூவி பொங்க சாதத்தை அழகாக உருண்டை பிடிச்சி ஒரு நல்ல நிறைய உருண்டை வச்சு அந்த உருண்டை
போதி
சக்தி ஓம்
சாதத்துக்கு மேலே கொஞ்சமாக
தொட்டு கும்பிடு, எல்லாரும் தொட்டு
சக்தி ஓம்
வெல்லம் வச்சு அதில் கொஞ்சம் கருவாட்டு குழம்பு
கும்பிட்டுங்கம்மா.
ஓம் சக்தி.
ஊற்றி எல்லாருக்கும் கொடுக்குறது தாங்க வழக்கம்.
ஜனா நில்லுங்க, அவளையும் கூப்பிட்டு உங்க வீட்டுக்காரிய
இது ரொம்ப ஸ்பெஷல் ஆக்சுவலி இந்த உருண்டை சாதம் எல்லாருக்கும் வந்து நம்ம வந்து ஷேர்
போட்டோ குடிங்க.
டம்ளர்
பண்ணி சாப்பிட்றது. அண்ட் இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெம்பரேச்சரும் அப் அண்ட் டவுன் கொஞ்சம் அன்யூஷுவலாக இருக்கும். அந்த டைமில் நம்ம கூழ் குடிக்கிறது அப்படின்றது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க.
பாடு. ஓம் சக்தி ஓம் சக்தின்னு பாடு. பாடு, ஓம் சக்தி பாட்டு பாடுமா?
ஸோ இது வந்து நம்ம வீட்டில் வந்து அஞ்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டாச்சு நல்லபடியாக.
பாடுங்க பாடுங்க பாடுங்க.
அதே மாதிரி கொழுக்கட்டை செய்வாங்கங்க, அரிசி மாவு இடித்து கொழுக்கட்டை செய்வாங்க.
ஆ பாடு பாடு.
அதுவும் ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப சாஃப்டாக வரும், நல்லாயிருக்கும். அதுவும் வந்து ஆக்சுவலி நம்ம கூழ் ஊற்றும் போது எல்லாருக்கும் கொழுக்கட்டை கொடுக்கறது வழக்கம். ஸோ அந்த அம்பாவை வந்து நம்ம மனசார வந்து நம்ம ஆடி மாதம் கூழ் வச்சோன்னா நம்ம இந்த வருஷம் ஃபுல்லாக நம்ம நல்லபடியாக எந்த பிரச்சனை, அதாவது அடுத்த ஆடி வரைக்கும் நமக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படின்றது ஐதீகம். அண்ட் அம்பாள், அதாவது நம்ம துர்க்கை அம்மனா பார்த்தா துர்க்கை அம்மன் இல்லைங்களா? ஸோ ஒரு குட்டி சாங் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன வேணாலும் பாடலாம். நீங்கள் ஸ்தோத்திரம் சொல்லலாம், நூற்றி எட்டு போற்றி சொல்லலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு ஒரு நாலு வரி, இல்லை எனக்கு எதுவுமே தெரியாது அம்மா தாயே நீயே துணைன்னு நம்ம சொல்லலாம்.
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி.
நான் குட்டி சாங் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, விற்கோல வேதவல்லி விசாலாட்சி, பொன்கோவில் ஆனமைத்தேன் இங்கு தாயே, புவனமுழுதாளுகின்ற புவனேஸ்வரி, புரமிருக்கும் வரமிருக்கும் மகேஸ்வரி, நவநவமாய் வடிவாகும் காளீஸ்வரி, நம்பினவர் கைவிளக்கே ஜோதீஸ்வரி, கண்ணிரண்டும் முன்னவே காண வேண்டும், காலிரண்டும் உன்னடியே நாட வேண்டும், கையிரண்டும் பக்தியோடு கூட வேண்டும், இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும், மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமாம், மடி மீது பிள்ளை என தள்ளலாமாம்.
வழியோடு வேற என்ன பாட்டு தெரியும் பாடு. மாரியம்மா மாரியம்மா பாட்டு தெரியுமா? சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ம், பாடு பாடு. தம்பி வண்டி ஓட்டுங்க யாரு? வா விஜய், பண்ணுவா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் கருமாரியம்மன் தாயே, ஓம் மாரியம்மன் தாயே, ஓம் பெரியபாளையத்தம்மா தாயே, ஓம் சமயபுர தாயே
நீ பண்ணுமா? பண்ணு. நீ நீ பண்ணு, நான் பண்றேன்.
மாரியாத்தா தாயே பராசக்தி, இந்த ஏழை கொடுக்கறதை ஏற்று எல்லாம் நல்லதே நடக்கணும், நல்லபடியா நடக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
போற்றி போற்றி. உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு யார் முன்னாடி ஓடி வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளுடைய குலதெய்வம் தாங்க.
இந்த ஆயுசை கொடுத்து நோய் நொடி இல்லாம எல்லாம் நல்லதே நடக்க நீ அருள். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பெரியவாளையத்து தாயே.
ஸோ எந்த காரணத்து கொண்டும் குலதெய்வத்தை வந்து நம்ம வந்து மறக்கவே கூடாது. ஃபஸ்ட்டு குலதெய்வம், அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வம்னு சொல்லுவாங்க. விநாயகர், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இவங்க மூணு பேரையும் நம்ம எப்போவுமே நம்மளுடைய வாழ்நாளில் வந்து நம்ம பிடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு சின்ன கஷ்டம் தந்துறாங்க தராங்க, நம்மளுடைய வாழ்க்கை சூழல் வந்து கஷ்டமான ஒரு நோக் நோக்க மீன் ஒரு நோக்கத்தில் இருக்குது, அதாவது ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் தள்ளி இருந்தாலும் அது நம்மளே நமக்கு வச்சுக்கிற ஒரு பனிஷ்மெண்ட்டுங்க.
அம்மா தாயே பராசக்தி, என் இல்லத்துக்கு வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணு. உனக்காக செய்த எந்த குறையா இருந்தாலும் பொறுத்து என்னை மன்னிச்சு காத்தருள்மா.
அதனால் என்ன இருந்தாலும் நீ தான் எனக்கு துணை, நீ தான் நீ தான் என்னை வழி நடத்தணும். நம்ம அம்மா அப்பா எவ்வளோ நம்ம திட்டினாலும் அவங்களுடைய காலை பிடிச்சிட்டு நிற்கிறோம் இல்லைங்களா?
பண்ணுப்பா.
அதே மாதிரி தாங்க நம்மளுடைய குலதெய்வமும் நம்மளுடைய இஷ்ட தெய்வமும்.
என்ன பாடுறியா இல்லையா? மூணு
என்ன கஷ்டம்
ஹாய்,
ஏய், பாட்டு வாயை திறந்து பாடு.
வந்தாலும் அவங்கள பிடிச்சிக்கோங்க, கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு நல்லது தாங்க செய்வாங்க.
பண்ணுங்க பண்ணுங்க. என் பையன் எங்க வருது தெரியல சுந்தர.
எப்பேற்பட்ட பாதாளத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களால் அவங்க நினச்சாங்கன்னா ஒரு நொடி பொழுதுல உங்களுடைய நிலமை வந்து உச்சியில் எடுத்துகிட்டு போய் வச்சிருவாங்க.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பகே
அதனால்
வந்துருமா, இப்படி வந்துரு,
கௌரி
எந்த காரணத்தை
பரவாயில்ல, ஏறிட்டாலும்
நாராயணி
கொண்டும் மனசு உடஞ்சி
ஏறிட்டவா,
நமோஸ்துதே.
போகாதீங்க,
பூஜை பண்ண வந்து.
கௌரி நாராயணி நமோஸ்துதே.
உங்களுக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் வந்து மனசு மனமுருகி எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எல்லாம் உன்னுடைய
தனம் தரும் கல்வி தரும் பொருளாலும்
ஏங்க
விளையாட்டு தானே அப்படின்னு நினைங்க,
தளர்தலில்லா மனம் தரும்
சுந்தருக்கு பண்ணு, எங்க வருதுன்னு கேளு.
கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஓம் சக்தி.
தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம்
வந்து கற்பூரம்
மங்கள ரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியலே,
தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால்
டைமுக்கு பண்ணிட்டோம்.
சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே.
கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. துணையும் குரு தெய்வமும் பெற்ற தாயும் பிள்ளையும் பதிகொண்ட வேலும் மணிமடப் பூங்கனையும் கருப்புச் சிலையும் என் பாசாங்குசமும் கையில் அணிவதையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே.
கங்கண பாணியின் கனிமுகல் கண்டனல் கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி குபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
யாரோ பண்ணுமா, தட்டில் வச்சுட்டு
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
தானொரு
வருவா.
சக்தி ஓம் சக்தி.
மலரென கதிர் ஒளி காட்டி காத்திட வந்திடுவாள்.
கற்பூரம் கற்பூரம் கற்பூரம்மா நான் கற்பூரம் என்ன?
தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சொல்லு.
ஓம் சக்தி அடி.
தாங்கிய வீசிடுவாள்.
முன்கை ம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி
ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி
எடுத்துட்டா
ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி.
கோதை தொட்டு கும்பிடு, எல்லாரும் தொட்டு
ஓம் சக்தி ஓம்
ஜெய ஜெய
கும்பிட்டுங்கம்மா.
ஓம் சக்தி.
ஸ்ரீ.